அத்துணை சமுதாயங்களையும் தன்னோடு அழைத்துச் சென்று தலைமையேற்றவர் பசும்பனையா அவர்கள் பிற சமுதாயத்திற்கு அவர் எதிராக இருந்திருந்தால் பேரையூர் வெளிச்சாமி நாடார் அவர்கள் இல்லத்திலே எத்தனை முறை இருப்பார் எத்தனை முறை தங்கியிருப்பார் சமுதாயத்தைச் சேர்ந்த பெருமாள் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்கி தன்னோடு பயணிக்க வைத்தவர் தன்னுடைய ஜமீன் சொத்தில் பெரும்பகுதியை மாற்று சமூகத்திற்கு தான் தந்திருக்கிறார்கள் எல்லாவற்றையும் விட அவரை காட்டிலும் மிகச்சிறந்த தேசபக்தர் அவரை காட்டிலும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய தடவையாய் அவருடைய முழு நம்பிக்கைக்கு பாத்திரமாய் நேதாஜி அவர்கள் பார்வின்ற இயக்கத்தை காங்கிரசிலே இருந்து விலகி தொடங்கிய போது தன் வாழ்நாள் முழுவதும் அவர் அந்த இயக்கத்திலேயே தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார்கள் நேரு அவர்கள் பசுமன் ஐயா அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி தருவதாக சொன்ன போதும் கூட எனக்கு பதவி பெரியதல்ல என்னுடைய தலைவன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அதுவரை நான் உங்களை எதிர்த்து போராடுவேன் என்று சொன்ன வீர திருமகன் தான் பற்றற்ற பண்பாளர் பசும்பொன் முத்துராமலிங்க அவரை போற்றுவது தேசியத்தை போற்றுவது அவரை போற்றுவது தெய்வீகத்தை போற்றுவது அவரை போற்றுவது தனி மனித நல்லொழுக்கம் இந்த மண்ணை விட்டு ஒருபோதும் மறையாது இருக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த சிந்தனையை போற்றுவது கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நான் அவருடைய நினைவை மனதிலே கொண்டு அவருடைய திருக்கோயிலுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை தொடர்ச்சியாக செய்து வருகிறேன் இந்த ஆண்டு பாரத தேசத்தினுடைய துணை குடியரசுத் தலைவராக கொள்கின்ற வாய்ப்பு கிடைத்த பின்பு தமிழகத்தின் முதல் வருகையில் அவருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வும் இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு வந்திருக்கிறோம் ஐயா அவருடைய புகழ் புவி இருக்கிற வரை நீடித்திருக்கும் தயவு செய்து நான் எல்லா சமூகத்தினரையும் வேண்டுவது வருகின்ற காலத்திலாவது எல்லா தேசிய தலைவர்களுடைய விழாவையும் எல்லா சமுதாயத்தினரும் கொண்டாடுகின்ற விழாவாக மாற்ற வேண்டும் ஒரு ஜாதியிலே தான் ஒரு மனிதன் பிறக்க முடியும் ஜாதியை மாற்றிக் கொள்கின்ற வல்லமை யாருக்கும் இல்லை ஆனால் எல்லா சமூகத்தினரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாய் இந்த தமிழ் மன்னனுடைய வளர்ச்சிக்கும் பாரத தேசத்தினுடைய வளர்ச்சிக்கும் பங்காற்றிட முடியும் அந்த உயர்ந்த சிந்தனை மனதிலே கொண்டு நம்மிடத்திலே இருக்கின்ற வேறுபாடுகளை நாம் மறப்பதுதான் உண்மையிலேயே நாம் நம்முடைய பெரியவர்களுக்கு செலுத்துகின்ற அஞ்சலி என்று ஊரை விடைபெறுகிறேன் வாழ்க தமிழ் மக்கள் அவருடைய அன்பிற்கும் அவர்களுடைய பாசத்திற்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கி ஆக்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் పసంబరం ముత్తురామలి ఫోయర్ ఆఫ్ నేతాజీ సుభాష్ చంద్ర బోస్ ఈ వాస్ ది మోస్ట్ ట్రస్టడ్ లెఫ్టనెంట్ ఆఫ్ నేతాజీ సుభాష్ చంద్ర బోస్ ఐ ఈవెన్ టుడే బిలీవ్ దో ఐ డోంట్ హ్ ఎనీ ఎవిడెన్స్ విత్ మి దేత హెస్ నాట్ ఇన్ ద ప్లేన్ క్రాష్న్లీ రీసన్ ఇస్ ఇట్ వాస్ అనౌన్స్డ్ బై ము దేతాజీ సుభాష్ చంద్రబోస్ నెవర్ డైడ్ ఇన్ దట్ ప్లే క్రాష్ అండ్ ఐ మెట్ హమ్ ఐ బిలీవ్ ఇస్ వర్ట్స్ బికాస్ త్రూ అవుట్ హిట్ లైఫ్ ముత్రామలింగ అయ్యా నెవర్ సెడ్ ఈవెన్ అ సింగిల్ లైఫ్ హీస్ అ సిద్ధ బురుష హీ ఈస్ అేట్ సైన్ ఈ ఫలో హై స్ప్రిచువాలిటీ ఇన్ హిస్ పొలిటికల్ జర్నీ ఆల్సో దట్ ఈ హిస్ గ్రేట్నెస్ వి ఆర్ ప్రౌడ్ టు పే అవర్ రెస్పెక్ట్ to him on his birth. End.